தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு கெடுதல் செய்ய ஒருவர் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய திட்டத்தை அரங்கேற்ற ஒரு வழியாக தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றார். ஏதாவது ஒரு வழியில் உன்னிடத்தில் இந்த ஒரு பொருளை எடுத்து விட்டால் நிச்சயமாக உனக்கு அவர்களை கெடுதலை செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டு உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் இப்போது இவர்களால் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் உனக்கு வந்தும் உனக்கு இன்னல்களை கொடுத்தும் நினைப்பதோடு மட்டுமில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல தீமைகளை செய்துவிட இவர்கள் எண்ணிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லபடியாக உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருந்த இவர்கள் நடத்துகின்ற விஷயங்களில் ஒவ்வொன்றும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. உனக்கு இவர்கள் இப்படியெல்லாம் செய்வதை பார்க்கும்போது இவர்களே இதை செய்கிறார்கள் என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. ஆனாலும் கண்டுகொள்ளாமல் சென்று விட்டோம் ஆனால் அப்போதுதான் நாமும் நிம்மதியாக இருக்கும் எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்களை தேடி உன்னை சுற்றி இருக்கின்ற கெடுதலை எல்லாம் நீ மறந்து விட்டாய். இவர்களை எல்லாம் என்ன நினைக்கின்றார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீ வாழ்க்கையில் பயணத்தை அப்படியே சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் அறிந்து கொள்ளாமல் இருப்பதனாலோ என்னவோ எந்த ஒரு விஷயம் உன்னை தேடி வந்து சந்தோஷத்தை உன்னால் பெற முடியவில்லை. இந்த கருப்பன் எத்தனை முறை உன்னால் எச்சரிக்கை செய்தியினை கொடுத்தாலுமே உன்னால் அதிலிருந்து வெளிவர முடியவில்லை. சுற்றி நடக்கின்ற பல நன்மைகளும் உன்னை தேடி உன்னை நல்ல நிலையில் இந்த வாழ்க்கையில் உன்னை கைவிடாதபடிக்கு மகிழ்ச்சியோடு இருத்திருக்க வேண்டும். இங்கு உன்னுடைய மகிழ்ச்சியை காணத்தான் இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நிலையிலும் உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளுக்கு வரவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்த மாற்றத்தை உன்னால் பெற முடியவில்லை. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்வழிப்படுத்துகின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டு எந்த நேரத்திலுமே சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் கைவிட்டு விடாமல் நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு கொடுக்கின்ற இந்த எச்சரிக்கை வாக்கு நிச்சயமாக மிக பெரிய உதவியை செய்யும். அவர்கள் திட்டம் தீட்டிய அவர்களுக்கு நிறைவேற தயாராகி விட்டார்கள். அவர் அனுப்புகின்ற ஒரு நபர் உன்னிடத்தில் வந்துதான் சொல்கின்ற ஒரு பொருளை கேட்கிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அதை அவரிடம் கையில் நீ கொடுத்து விடாதே. என் குழந்தையே, நீ நினைக்க அம்மா நம்மிடத்தில் வந்து ஒருவர் ஆசையாகவோ அல்லது ஏக்கமாகவோ ஒரு பொருளை கேட்கும் போது நம்மால் கொடுக்காமல் இருக்க முடியும். இல்லை என்றால் நம்மிடத்தில் வைத்துக்கொண்டு அதை இல்லை என்று எப்படி என்னால் சொல்ல முடியும்?
என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய பெருந்தன்மையான மனது எனக்கு புரிகின்றது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே உனக்கான மகிழ்ச்சியான நேரங்களும் உனக்கான அற்புதமான வாழ்க்கையும் அங்கே மறந்து கிடக்கின்றது. எந்த நேரத்திலும் இதையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. நீ தேடி அலைந்த சந்தோஷம் ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நீ தேடி அலைகின்ற மகிழ்ச்சி உனக்கே சொந்தமாக இருக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, இவை எல்லாவற்றையும் மறந்து அங்கே நிம்மதி மட்டும் போதும், என்ன நடந்தால் எனக்கென என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் மேலும் மேலும் துன்பங்களை இவர்கள் கொடுக்கத்தானே வருவார்கள். என்ன நடந்தாலும் எது செய்தாலும் இதனை தாங்கிக் கொள்கிறார்கள். நாம் எவ்வளவுதான் கஷ்டங்களை கொடுத்தாலும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்லி மேலும் மேலும் உன்னை காயப்படுத்ததான் இவர்கள் முன் வருவார்கள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் நீ சிக்கிக் கொள்ளாதே. நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் நடந்தும் போது ஒரு அனுமதி கொடுத்து விடாதே. அப்படியானால் உன் கருப்பண சாமி நான் சொல்வது போல கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து உனக்கானதை எல்லாம் பெற துடிக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நேரம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். உன்னால் முடியாத விஷயம் எதுவும் இங்கு இல்லை. எந்த காரியமும் எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு முடியாதது எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் திறமையோடு பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இரு. இந்த கருப்பண்ண சாமி இருக்கின்றவரின் வாழ்க்கையில் எப்போதும் துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களை கடந்து வரக்கூடிய மன வலிமையும் அங்கு அதிகமாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அந்த நேரத்தில் இந்த கருப்பனிடமிருந்து உனக்கு அதனை பெற்றுக் கொடுப்பேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உன் கைகூடி வரவில்லை. ஆனால் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அப்படியானால் உனக்கு ஏதோ ஒரு வகையில் தெய்வம் உனக்கு உதவி செய்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க இந்த கருப்பண்ண சாமி உன்னோடு இருக்கின்ற இந்த நொடுபொழுதில் நம் இடத்தில் இவர்கள் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளை பொதுவாக ஒரு பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்க கூடாது. குறிப்பாக உன்னுடைய சொந்த தேவைகள், நீ பயன்படுத்துகின்ற பொருட்கள். உனக்கு உதாரணத்தில் சொல்ல வேண்டும் என்றால், ஒருவர் உன்னிடத்தில் வந்து ஒரு பொருள், அதாவது உன் இல்லத்தில் சமையலறையில் வைத்திருக்கின்ற ஒரு பொதுவான பொருள் அல்லது வேறு ஏதேனும் பொதுவான பொருள் ஒருவர் கேட்கிறார் என்றால் அதை நீ கொடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நீ உன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்துகின்ற, நீ தலையிடுகின்ற சீப்பு, உனக்காக நீ வைத்திருக்கின்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த ஒரு பொருள் இன்னொருவர் கேட்கிறார். உன்னுடைய காலணி இது போன்று உனக்கு இருக்கின்ற பொருளை கேட்கும் போது எக்காரணம் கொண்டும் அதை நீ கொடுத்து விடாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய ஆடைகள், இதுவெல்லாம் என் குழந்தை இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க பயன்படுத்தி விடுவார்கள் என்பதையும் பல முறை இந்த கருப்பண்ண சாமி என் குழந்தை உனக்கு எச்சரித்து கொடுத்திருக்கின்றேன். நீ என்னெல்லாம் நினைக்கின்றாய், இது போன்று உன்னிடத்தில்தான் செய்கிறார்கள். சில நேரம் நீயே யோசித்திருக்கின்றாய் அல்லவா, உன்னுடைய வாடை ஒன்றே வெளியில் எரிந்திருக்கலாம் அல்லது காணாமல் போயிருக்கலாம். நாம் துவைத்து கொடியில் தான் காய போட்டு இருந்தோம், ஆனால் எடுக்கும் போது அந்த ஆடை அங்கு இல்லை, காற்றில் பறந்து சென்று விட்டது என்று நீ நினைத்து அதனை அப்படியே விட்டு விட்டாய். ஆனால் பல நாட்கள் கழித்து, பல வருடங்கள் கழித்து இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பங்கள் போட்டு ஆட்டி படைக்கும். உனக்கு இந்த நேரத்தில் அந்த ஆடைதான் ஞாபகத்திற்கு வரும். நம்மை விட்டு எதிராக மாறியிருக்குமோ, அதை வைத்து நமக்கு ஏதேனும் செய்வினைகளை செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் அப்போது வரும். என் குழந்தை அதை நினைத்து என் பிள்ளை பெரிதளவில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய் அல்லவா? இது போன்ற ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு ஒரு எச்சரிக்கையை தந்து கொண்டிருக்கின்றேன். செய்வினைகளை எல்லாம் உன்னை ஒருபோதும் நெருங்காது. அதற்கு இந்த கருப்பன் ஒருபோதும் அனுமதிக்க கொடுக்க மாட்டேன். ஆனால் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், அந்த செய்வினைகள் நீ உனக்குள் வர வைத்து விட்டாய். ஆனால் கருப்பன் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. உன்னால் உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் மட்டும்தான் சரி செய்ய முடியும். அதை யாராலும் சரி செய்ய முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டு இப்படியாக உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ தெரிந்து கொண்டால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நீ ஆடிய ஆட்டங்கள் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கின்ற தருணத்தில் செயல்களை செய்து மேலும் மேலும் இந்த கருப்பனின் கோபத்திற்கு ஆளாக்கி நிற்கிறார்கள். அப்பன் எவ்வளவு எளிதில் யாரையும் விட்டு விடுவதில்லை. சர்வ சாதாரணமாக எந்த விஷயத்தையும் உன்னை கடந்து வர சொல்லவில்லை.
என்ன நடந்தாலும் நடத்தி நிச்சயமாக நடத்துகின்ற என்ற எண்ணம் உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் வெளிக்கொண்டு வர நினைக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருப்பார்கள். எந்த நேரத்திலும் இவர்களுக்கு நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் இடம் கொடுத்து விடாதே. நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அது உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதனால் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அந்த தவறை நாம் செய்யக்கூடாதல்லவா? நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதனால் தான் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதை எக்காரணத்து கொண்டும் என் பிள்ளை நீ அனுமதிக்க கூடாதல்லவா? இனிமேலாவது இதிலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மை தீமைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. நினைத்து பார்த்திட முடியும் நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதையும் என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை இந்த கருப்பன் உனக்கு பெற்றுக் கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ இடம் கொடுக்க மாட்டாய். என் பிள்ளையே, நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள் இவர்களுக்கு எதற்கு, ஏன் கொஞ்சம் பயன்படுத்தி விட்டு தருகிறேன், இன்று உன்னுடைய இந்த ஆடையை கொடு, நான் அணிந்து விட்டு தருகிறேன் என்று கேட்கும் போது அதற்கு ஒருபோதும் என் பிள்ளை சற்றென்று தலை சாய்த்து விடாதே. அதன் பிறகு காலம் முழுவதும் உன் தலை சாய்த்து நிற்கக்கூடிய நிலை வந்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு வாழ்க்கையில் போராட்ட காலமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்கிருந்து எந்த திசையிலிருந்து எந்த துன்பம் வரும் என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்ற இந்த நேரத்தில் எப்போதும் போல நமக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னால் முடியாத பல விஷயங்கள், உன்னால் முடியாத பல விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் உணர வேண்டும். இதிலிருந்து உனக்கான வெற்றி சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு மதிப்பு இருந்தால் நிச்சயமாக யாரும் எந்த ஒரு பொருளையும் நீ கொடுக்காதே. உடன் பிறந்தவருக்கே இருந்தாலும் என் பிள்ளை இது போன்று நீ பயன்படுத்திய பொருளை அவர்களுக்கு கொடுத்து பழக்காதே.
அப்படி என்னுடன் பிறந்தவர் இருக்கிறது என்று நினைக்கலாம். இன்று யாரையும் நம்ப முடியவில்லை. இவர்களை பயன்படுத்தி இன்னொருவர் உனக்கு இந்த காரியத்தை செய்வதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள். இந்த அப்பன் சொல்வது எல்லாம் யாருக்கு தெரியுமா? வாழ்க்கையில் உச்சக்கட்ட துன்பத்தில் இருப்பவர்கள், சுற்றி சுற்றி தன்னை வேதனைகளை அடித்துக் கொண்டிருப்பவர்கள், எந்த சூழ்நிலையிலும் தனக்கு ஒருவரால் கெடுதல் நடக்கிறது என்பதை நம்புபவர்கள், தனக்கு என்னாலும் சுற்றி வருகின்ற சில விஷயங்களை பார்க்கும் போதெல்லாம் மனதிற்கு நமக்கு வேதனைகள் இருக்கின்றோமோ என்கின்ற பயம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் பொருந்தும். மற்றபடி சாதாரணமாக இருப்பவர்கள், மகிழ்ச்சியான நிறைவாக பெற்று கொண்டிருப்பவர்கள், எந்த நேரத்திலும் நாம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைகளுக்கும் வெற்றியை பெற்று கொண்டிருப்பவர்களுக்கும் இது பொருந்தவே பொருந்தாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதல் செய்ய நினைத்தவர்கள், என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் நீ இதை தவிர்த்து விடாதே. எக்காரணம் கொண்டும் இவர்கள் உனக்கு எந்த நிலையிலும் துன்பத்தை கொடுக்க முன் வரும்போது நீ அவர்களுடைய வழக்கில் சிக்கிக் கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க உன் கருப்பண்ண சாமி சொல்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் புரிந்து கொண்டு எப்போதும் இது போன்ற தவறுகளை செய்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ பயன்படுத்திய ஆடையை பொதுவாக மற்றவர்களுக்கு கொடுப்பது தவறு. ஒருவருக்கொருவர் நீ எதையாவது நினைத்தால் ஒன்று பணத்தை கொடு அல்லது புதிய ஆடையை வாங்கி கொடு. இல்லாத பட்சத்தில் நாளை உனக்கே அது எதிராக வந்துவிடும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலம் கெட்டிருக்கிறது, யார் என்ன செய்வார்கள் என்று அறிய முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றோம். பிரச்சனைகள் எதையோ பற்றி எல்லாமே யோசிக்கின்றது. அப்படியானால் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற துடிக்கின்ற நேரம் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியானது என்று உணர வேண்டும். அப்படியென்றால் இந்த தவறான சிந்தனைகள் போதும். நீ எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் கொடுத்து விடாமல் இருந்து விட்டாலே போதும். தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகும். சுற்றி இருப்பவர்கள் உன்னை விட்டு அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள நீ எப்போதும் தயாராக இரு. எல்லா விஷயங்களும் உனக்கு என்றும் பேரின்பத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பண்ண சாமியின் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளைக்கு என்றுமே வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகின்றது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.